அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜயின் வீட்டிற்கு நேற்று மாலை சென்று சந்தித்தார். இந்நிலையில் தவெகவில் இணைய உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் இன்று தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் புதுவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரியில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பழைய துறைமுக வளாகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் எனவும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரி முன்னாள் பாஜக மாநில தலைவர் சுவாமிநாதன், காரைக்கால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா ஆகியோர் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தனர்.
புதுவை ராஜ்பவன் தொகுதியில் ரூபாய் 15 கோடி மதிப்பில் புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய்கள் மற்றும் புதிய வீட்டு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான பணிகளை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் நில அபகரிப்பு பொய் புகாரில் ஏகேடி ஆறுமுகத்திற்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று பிரெஞ்சு குடியுரிமை வாசி வேல்முருகன் அரசு கொறடா ஏகேடி ஆறுமுகத்துடன் சென்று ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு அளித்தார். மேலும் சில தவறான தகவல்களின் அடிப்படையில் அரசு கொறடா ஏகேடி ஆறுமுகம் சம்பந்தப்பட்டிருப்பதாக தவறாக எண்ணியதற்கு தான் மனமார்ந்த வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
புதுவை உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மறைமலை அடிகள் சாலையில் சேதமடைந்துள்ள கால்நடை பராமரிப்பு துறை அலுவலகத்தை 57 லட்சம் செலவில் புனரமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். காரைக்கால் மீனவர்களை விடுவிக்க உதவிய இலங்கையின் துணை உயர் அலுவலரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து நன்றி தெரிவித்தார் ஜோஸ் சார்லஸ் மார்டின். பன்னாட்டு மனித உரிமைகள் பேரவை மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் தலைவர் சக்திவேல் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கண் பரிசோதனை முகாம் மற்றும் கண் மற்றும் உடல் தானம் குடும்பத்தினரை கௌரவித்தல், தான் இறக்கும் தருவாயில் உடல் உறுப்பு தானம்.